இருதயத்தை கடினத்தோட வச்சுட்டோம்னா அற்புதம் நடக்காது, நன்மை உண்டாகாது, விடுதலை உண்டாகாது, சுகம் உண்டாகாது. தேவனுடைய வார்த்தையை சொல்லும்போது கேட்டு அதை கீழ்ப்படியணும். அதை கேட்டு அப்படி கீழ்ப்படுகிற போது எப்படி ரெண்டு மீனும் ஐந்து அப்பமும், அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் புருஷர்கள் மாத்திரம் சாப்பிட்டாங்களாம். அது மாத்திரமல்ல, பன்னிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள் என்று. அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியணும். அந்த வார்த்தையை கேட்டு அப்படியே கீழ்ப்படுகிற போது கர்த்தர் பெரிய பெரிய மிராக்களை செய்வார், பெரிய பெரிய அற்புதங்களை நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்திராத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து முடியும். அது என்ன காரியமா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள்கிட்ட தீராத வியாதி இருக்குது, சொல்ல முடியாத வியாதி, அநேகருக்கு சொல்ல, அதில் பெண்களுக்கு சொல்ல முடியாத வியாதிகள், பெரும்பாடு, எத்தனையோ முறை போய் டெஸ்ட் எடுக்கிறோம், கற்ப பையில கட்டி சொல்றாங்க. எப்பொழுது தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதை நிலைத்திருக்க நீங்கள் கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது அங்கே மிராக்கள் உண்டாயிரும்.